நாளைக்கு எங்களோட கல்யாண நாள். கடைசி சமயத்தில் என் ஒய்ஃப் கல்யாண நாளுக்கு purchase பண்ண வேண்டியது இருக்கு, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கடைக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. 2 வாரத்துக்கு முன்னாடியே கல்யாண நாளுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நாங்கள் purchase பண்ணியாச்சு. என் ஒய்ஃப் எப்பவுமே இப்படி தான், கடைசி சமயத்தில் எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லுவாங்க. சரி இதையும் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேண்டியதை கடையில் சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரி ஒர்க் போட்ட துணி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு லேடிஸ் ட்ரெஸ்ஸோட டீடைல்ஸ் பத்தி எதுவும் தெரியாது. அதனால அவங்க கடைக்காரங்க கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் ரொம்ப நேரமா சூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. கடைசியில் ஒரு வழியா வாங்கிட்டாங்க போல. ஃபைனலாக அவங்க கேட்டதை வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் லஞ்சு சாப்பிடலான்னு வெளியே வந்துட்டோம். என் ஒய்ஃப் கிட்ட இருக்கிற நல்ல பழக்கமே, எங்கேயாவது வெளியே வந்தோம் அப்படின்னா பிரியாணி ஜங்க் ஃபுட்ஸ் அப்படின்னு கேட்காம கம்மங்கூழ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கம்மங்கூழ் ஒரு பக்கம் டேஸ்டா இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாளைக்கு எங்களோட 4th year marriage anniversary வருது. நாளைக்கு நாங்கள் ஃபேமிலியா எங்கெங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அப்டேட் பண்றோம். இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் 699 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.